வணக்கம் தோழர்களே. congress ஒரு வேஸ்ட் லக்கேஜ்னு காட்டிட்டு இருக்குங்க. தூக்கி எறிய வேண்டிய, தூக்கி கடாச வேண்டிய ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. வீராதி வீரர்களாக தங்களை காட்டிக்கொண்டு வாய்த்துடுக்காக பேசுவதும் முட்டாள்தனமான கருத்துக்களை முன்வைப்பதும் காங்கிரஸை பலவீனப்படுத்தி இருக்கு தோழர்களே. தமிழ்நாட்டுல ஒரு பொது எதிரியான பாஜகவை அரசியல் ரீதியாக வீழ்த்த வேண்டும், பொது எதிரியான பாசிஸ்டுகளான பாஜகவை அரசியலில் தனிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டுல உருவான கூட்டணி தான் திமுக தலைமையிலான இன்றைக்கு இருக்கிற கூட்டணி. எங்களுக்கு, அதாவது இடதுசாரிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வச்சு நாங்க ஏங்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு சீட்டு முக்கியம் இல்ல, நாங்க மாற்றம் முக்கியம்னு போயிட்டு இருந்தோம். ஆனா இது இன்னும் தமிழ்நாட்டை பலவீனப்படுத்தும், இந்த சூழ்நிலையில இது இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு ஓரமா வச்சுட்டு இப்போதைக்கு பொது எதிரியை அடித்து தூக்குவதுதான் வேலை அப்படின்னு ஒன்னா சேர்ந்திருக்கும். அதனுடைய விளைவு ஒட்டுமொத்த இந்த கூட்டணியினுடைய வலிமை, ஒற்றுமை, தெளிவான நடவடிக்கை, இதுதான் தொடர் வெற்றிகளை தமிழ்நாட்டுல திமுக கூட்டணிக்கு உருவாக்கி இருக்கு. அதனாலதான் பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள காலே வைக்க முடியல. பாஜக விஜய் மூலமா கால் வச்சிடலாமா, மாணிக்கம் தாகூர் மூலமா கால் வச்சிடலாமா, பிரவீன் சக்கரவர்த்தி மூலமா கால் வச்சிடலாமான்னு பல முறையில முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் அடிச்சு ஓரம் கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு தொடர்ந்து காங்கிரஸ்குள்ள இருக்கிற சிலர் கூட்டணியை உடைக்கிற அபாயகரமான ஒரு வேலையை செய்கிறார். இது எங்களுக்கு பிரச்சனை இல்ல சாமி, நாங்கெல்லாம் மாநிலத்துக்குள்ள வேலை பார்க்கிறோம். ஒரு மனுஷன் பாராளுமன்றத்துல தனியா நின்னு கதறிட்டு இருக்காரு, தனியா நின்னு அடிச்சிட்டு இருக்காரு. கூட நிக்க வேண்டிய ஆளுங்க பூரா இங்க நம்மள நோண்டிக்கிட்டு இருக்காங்க, இப்படி வா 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 அப்படின்னு. எதுக்குங்க? எனக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த உங்களுக்கு புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு 16-17 இருக்கும், 2016-17கள்ல மக்கள் தொலைக்காட்சியில ஒரு விவாதத்துக்கு போயிருக்கோம். அங்க congress தம்பி ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் இடைவெளியில பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, அக்கா என்னெல்லாம் பாஜக காரன் கூப்பிடுறாங்கக்கா, ஒரு சீட்டு எம்எல்ஏ சீட்டை நான் ஜெயிக்க வச்சு காட்டுறேன்னு சொல்றாங்கக்கா, ஆனா நான் தான்க்கா போகல அப்படின்னு சொன்னார். எனக்கு பதக்குன்றுச்சு. காங்கிரஸ்காரரை பாஜக காரன் கூப்பிட்டு எம்எல்ஏ வாக்குறேன்னு சொல்ற அளவுக்கு நீங்க பலவீனமா இருந்துகிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவிலே பாஜக அதிகமா வாங்கின எம்எல்ஏக்கள் congress எம்எல்ஏக்கள், congress மந்திரிகள். 2 சீட்டு ஜெயிச்ச கோவாவில ஆட்சி அமைச்சது யாரை வச்சு? இப்ப இவ்வளவு குளறுபடிகள் இருக்கிற போது அதை சரி செஞ்சு இவரு ராகுல் காந்தியினுடைய தலைமையில ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரோம்னு கொஞ்சம் கூட எஃபர்ட் போடலங்க. இதுங்க உட்காந்து சீட்டு பேரம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்குங்க. பாஜக காரங்க கூட இப்படி சேர்ந்தா ஜெயிக்கலாமா, அப்படி சேர்ந்தா ஜெயிக்கலாமா, இப்படி சேர்ந்தா எனக்கு பணம் வருமா, இப்படி சேர்ந்தா எனக்கு பதவி வருமா? எனக்கு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு தாங்க இந்த பதிவை நான் போடுறேன். ராஜ்தீப் ரத்தோய் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மிகச்சிறந்த ரொம்ப மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர். அவர் ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சாருங்க. congress என்னங்க செஞ்சிட்டு இருக்கு, மிச்சர் தின்னுட்டு இருக்கீங்களான்னு கேட்டார். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேக்குறாரு. காரணம் என்ன? எங்க எப்ஸ்டீன் ஃபைல்னு ஒண்ணு வெளியே வந்துச்சு இல்லைங்க.
எப்ஸ்டீன் ஃபைல்ல மோடி பேரு 3 இடத்துல இருக்கு. இந்நேரம் ஒரு இடத்துல ராகுல் காந்தி பேர் வந்தா இந்த மோடி கூட்டம் என்ன பண்ணிருக்கோம்? அதான் அவர் சொல்றாரு. காலையில ஒரு பிரஸ் மீட், மத்தியானம் ஒரு பிரஸ் மீட், சாயந்தரம் ஒரு பிரஸ் மீட், ஒட்டுமொத்த கும்பலை வச்சு சமூக வலைத்தளங்களை எழுதி தள்ளி முடிச்சு விட்டுருப்பாங்க. ஒரு இடத்துல பேர் வந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு 3 இடத்துல எப்ஸ்டீன் ஃபைல்ல பேர் இருக்கு. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தை நடுங்க வைக்கிற பேச்ச பேசிட்டு இருக்கிறாரு, கடுமையான யுத்தத்தை நடத்திட்டு இருக்காரு. ஆனா இந்த கும்பல் ராகுல் காந்தியை கழட்டி விட்டுட்டு இங்க உட்காந்து பேரம் பேசிட்டு இருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்குங்க. ஒரு மனுஷன் தனியா நின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாரு. எந்த இடத்துல எதிரியை அடிச்சு தூக்கணும்ன்ற ஒரு குறைந்தபட்ச அரசியல் தெளிவு இல்லாம நீங்க ஜனநாயகம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க சமூக நீதி பேசிட்டு இருக்கீங்க. அவர் தனியா நின்னு பேசிட்டு இருக்காரு. இதைத்தான் ராஜ்தீப் சொல்றாரு. அவர் ஒரு தனியா நின்னு போராடிட்டு இருக்காங்க. ஒரு வீடியோவும் சில ட்வீட்ஸ் தவிரையும் ஒண்ணுமே வரல, பெருசாவே ரிஃப்ளெக்ட் பண்ணல. நீங்க எத்தனை மாநிலத்துல congress கட்சி இருக்கு, மாநிலம் தோறும் போராட்டத்தை நடத்திருக்க வேண்டாமா? மாநிலம் தோறும் களத்துல நின்றுக்க வேண்டாமா? சமூக வலைத்தளத்தை முழுசா முடுக்கி விட்டுருக்க வேண்டாமா? ஒட்டுமொத்தமா பாஜகவை மண்ணக்கவ வச்சிருக்க வேண்டாமா? சரியான வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கணுமா இல்லையா? ராஜ்தீப் கேக்குறாருங்க, இதைத்தான் கேக்குறாரு. ஏங்க, அவர் ஒரு தளபதியா இருக்காருங்க, படை வீரர்கள் எங்கேன்னு கேக்குறாரு. அவர் ஒரு தளபதியா நின்னு சண்டை போட்டுட்டு இருக்காரு ராகுல். படை வீரர்கள் எங்க? அது பூரா இங்க வந்து சில்லற சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க.
मैं राहुल श्रीवास्तव को सुन रहा था और उन्होंने एक बड़ी बात कही है जो मैंने ट्वीट भी की थी। आप सोचिए, अगर राहुल गांधी का नाम निकलता, जैसे हमारे राहुल ने कहा एप्स्टीन फाइल्स में, bjp करती क्या? घेर लेती पूरे congress को दिन पर दिन, every day morning afternoon evening, 3 press conference करती दिन में। एक जमाने में bjp जब विपक्ष की पार्टी थी, 3 प्रेस कॉन्फ्रेंस करती थी ऐसे मुद्दों पर। अब congress क्या करती है? ट्वीट करती है, कोई वीडियो चलाती है, but where is the aggression? आप प्लीज सोचिए, अगर राहुल गांधी एप्स्टीन फाइल्स में ईमेल एक्सचेंज कर रहे हैं एप्स्टीन के साथ, जिस तरह से हरदीप सिंह पुरी कर रहे थे, they would have not left him. BJP Congress इन मामलों में कमजोर पड़ जाती है। यही मैं पहले भी कह रहा था, where are the senior leaders? Congress के बड़े नेता क्यों नहीं bjp को कटघरे में रखते जब उनके सामने ये बात आती है? Rahul Gandhi is supposed to be the general, where are the soldiers? आपके सिपाही कहां हैं? आपके ब्रिगेडियर कहां हैं? आपके मेजर जनरल कहां हैं?
பாத்தீங்கல்ல, அவர் எவ்வளவு மன வருத்தப்பட்டு ஒரு பத்திரிகையாளர் பேசுறாருங்க. அரசியல்வாதி கூட கிடையாது, பத்திரிகையாளர் பேசுறாரு. நாங்க நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். 2014 2019 congress எதிர்கட்சியாக கூட இல்லை. வெறும் 54 55 வாங்கி எதிர்கட்சியா கூட வர முடியலங்க congress. அதுக்கப்புறம் 2019க்கு அப்புறம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் 2021 அனௌன்ஸ் பண்றாருங்க, இந்த நாட்டினுடைய அடுத்த பிரதம மந்திரி யார் அப்படின்னா ராகுல் அப்படின்னு சொன்னவர் வந்து ஸ்டாலின். ராகுல் தான் பிரதமரா வரணும். நாமளும் அதை ஏற்கிறோம். காங்கிரஸோட லட்சம் முரண்பாடு எங்களுக்கு உண்டு கம்யூனிஸ்டுகளுக்கு. ஆனா நம்ம ஏற்கிறோம். ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும், ஒரு மாற்றம் வேணும். இவனுங்க ஜனநாயகத்தை முழுங்கி செரிச்சிருவானுங்கன்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்கு. அப்ப முத முதல்ல காங்கிரஸ்காரர்களே பப்புன்னு சொன்ன ராகுல் காந்தி அவர்களை இவர் தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொன்னது தமிழ்நாடு. அது மட்டும் இல்லைங்க, கூட்டணியை வலுவா கட்டணும்னு திரும்ப திரும்ப போய் பேசுறது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின். நீங்க மறந்துருப்பீங்க, அவர் ஒரு அறிக்கை கூட விட்டாரு. எனக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும்லாம் ஆசை இல்லைங்க, வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்கி பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் என் நோக்கம்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். ஏன்னா எல்லாரும் இவர் பிரைம் மினிஸ்டர் ஆக ஆசைப்படுறாரு போல இருக்குன்னு நினைப்பாங்கன்னு. அதோடு மட்டும் இல்ல, பல தலைவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தணும். தமிழ்நாடு தான் அதுக்கு முன்னாடி நின்னது. அதனுடைய நோக்கம் இந்தியா கூட்டணி வலுவா உருவாச்சு. இந்த இந்தியா என்கிற பெயரவே மம்தா பானர்ஜி கொண்டு வந்து பேரு. அவர் அங்க அவங்க கட்சியோடு தலைவர்களோடு பேசி ஒரு பேரை கொண்டு வந்திருந்தாரு. பல பேர்கள் பேசி கடைசியில இந்தியா என்கிற இந்த கூட்டணி பேரு ஒத்துக்கொள்ளப்பட்டுச்சு. அதை கொண்டு வந்தது மம்தா பானர்ஜி. இந்த கூட்டு முயற்சினாலதான் இங்கே வலுவாக இன்றைக்கு எதிர்கட்சி இடத்துல ராகுல் காந்தி உட்கார்ந்திருக்காரு. ஒரு 5 மாநிலங்கள் தாங்க, 5-6 மாநிலம் தான் 5 சீட்டு 6 சீட்டுக்கு மேல congress வாங்கினது. அது மகாராஷ்டிரம், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், இங்கே தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் 9 சீட்டு வாங்கி கொடுத்தது. மகாராஷ்டிரா 13, தமிழ்நாடு 9, ராஜஸ்தான், இது மாதிரியான சில மாநிலங்கள்ல தான் 5க்கு மேல அவங்களுக்கு சீட்டு கிடைச்சது. அதுவும் கூட்டணி கட்சிகள் வலிமையா நின்னு போராடினது. இன்னொன்னு, காங்கிரசினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் நடையா நடந்தார். மக்கள் மன்றத்துல பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தினாரு, ஓச்சோர் யாத்திரை நடத்த தெரு தெருவா நடக்கிறாரு, மக்களை சந்திக்கிறாரு. அவருடைய அத்தனை முயற்சிக்கும் இங்க ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்க ஒரு கும்பல். எதிர்கட்சியா கூட வர முடியாத காங்கிரஸ எதிர்கட்சி இடத்துல கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுல கூட்டணி கட்சிகளினுடைய பலமான சப்போர்ட்டும் உண்டு. அப்ப நம்ம கூடி நின்னாதான் அந்த தேரை கொண்டு போய் சேர்க்க முடியும்னா இங்க ஒரு கும்பல் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கு. அதுல ஒருத்தர் பேசுறாருங்க, ஒரு தம்பி பேசுறாரு. அவர் நம்ம உள்ளூர்காரர், நம்ம தெக்க போல இருக்கு. அவர் என்ன பேசுறாரு, நான் ஒரு வார்டு மெம்பரா இருந்தேன், எனக்கு யாருமே உதவி செய்யல. முதல்ல அடிப்படை புரிஞ்சுக்கணும். ஊராட்சிக்குள்ள சின்ன சின்ன பொறுப்புகளுக்கெல்லாம் அவங்கவங்க நின்று ஜெயிக்கிறதான். ஒரு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, இது மாதிரியான இடங்கள்ல தான் கூட்டணியா நின்று ஜெயிக்க முடியும். மற்ற இடங்கள்லாம் அவங்கவங்க தான் பார்க்கணும். ரெண்டாவது, 39 தொகுதி தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தொகுதி 39 அடிச்சு தூக்குறது காரணம் என்ன? வேட்பாளர்களோடு 24 மணி நேரமும் மந்திரிங்க உட்கார்ந்து இருந்தாங்க. அமைச்சர்கள் வண்டியிலே நின்னாங்க. பொழுது தொடங்கி பொழுது சாய வரைக்கும் வண்டியில நின்னாங்க. மறந்துடக்கூடாது நம்ம.
நீங்க ஒரு வார்டு மெம்பருக்கு வரலன்னு ஒரு பையன் பேசிட்டு இருக்காரு, இவர் உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறாரு. வார்டு மெம்பருக்கு எதுக்கு வரணும்? உன் வார்டுக்குள்ள உன்னை ஜெயிக்க முடியாத நீ எல்லாம் எதுக்கு அரசியல் இருக்கணும்? உன்னை தெரிஞ்சிருக்கும், உன் ஊரு உன் வார்டு, அதுக்குள்ள நின்னு ஜெயிக்க போற. அதுக்கு எதுக்கு ஏன் 10 கட்சி வந்து உனக்கு நிக்கணும்? ஒரு வார்டுக்குள்ள நின்னு உன் ஜோலியை பார்த்து நீ ஜெயிக்கிறதுக்கு எதுக்கு பார்த்து கூட்டணி கட்சி? இது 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 ஒரு குற்றச்சாட்டா? எவ்வளவு கேவலமா இருக்கு. அதுல அவர் சொல்றாரு, விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்துல யங்ஸ்டரா இருக்காங்க, அவங்க இறங்கி வேலை பார்க்கறதுக்கு தயாரா இருக்காங்க, இந்த இளைஞர்கள் எல்லாம் என்ன ஊராட்சி மன்ற தலைவராக்கிருவேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். நான் ஒரு பதவிக்கு போகணும், எனக்கு ஊராட்சி மன்ற தலைவராகணும், அதுக்கு இந்த பசங்க வேலை பார்க்கறேன்னு இருக்காங்க. நான் ஊராட்சி மன்ற தலைவராகிறது இந்த பசங்க எனக்கு தேவைப்படுது, அதனால கூட்டணியில் நீங்க இருக்காதீங்க. ராகுல் காந்தி பிரதமர் ஆகுறாரு ஆகல, அவர் தெருவுல தூக்கி போடுங்க, நான் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகணும். அதானே இந்த பேச்சுல இருக்கிறது. பாருங்க,
தலைவர் சொன்னாரு, நீ ஜெயிச்சுட்டு தான் நீ வரணும்டாரு. ஜெயிச்சுட்டு வந்து தலைவனை பார்த்தேன். அது எதுக்கு இதை சொல்றேன்னா, திமுக காரன் ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போடல, ஒருத்தன் கூட எனக்கு வேலை செய்யல. இன்னைக்கு தம்பி விஜயோடைய தொண்டர்கள் பார்த்தா இன்னைக்கு 200 பேரு, அண்ணே நாளைக்கு நீங்க ஊராட்சி மன்ற தலைவரா நின்றீங்கன்னா நாங்கெல்லாம் வேலை செய்ய கடமைப்பட்டிருக்கோம், அதனால கண்டிப்பா நீங்க எப்படியாவது உங்க தலைவர்கிட்ட சொல்லி கூட்டணியை எனக்கு மாத்த சொல்லுங்க, விஜய் வந்தா தான் நல்லா இருக்கும், கூட்டணியில பங்கு வேணும், எல்லாருக்கும் சமமான உரிமை கொடுப்பாங்க, இளைஞர்கள் இன்னைக்கு வேலை செய்வதற்கு இன்னைக்கு விஜயோட சேர்ந்தாதான் நம்ம வேலை செய்ய முடியும்.
பாத்தீங்களா? அப்ப என்ன பிரச்சனை இங்க ஓடுது தெரியுமா? அவனுக்கான பதவி பிரச்சனை தான் ஓடுது. நான் ஜெயிக்கணும், நான் பதவியில உட்காரணும். அங்க ஓட ஓட ஒருத்தன் வரட்டிட்டு இருக்கான். ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு உட்கார்ந்துருக்க ஒரு கூட்டம். அதுகளை எதிர்த்து களத்துல மொத்தமா நின்னு அடிச்சு ஓட வரதை விட்டுட்டு இங்க உட்காந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த அண்ணனுக்கு நான் ஊராட்சி ஒன்றிய தலைவராகணும். மாணிக்கம் தாகூர் சொல்றாரு, நான் என்ன அடுத்து நிக்கவா போறேன்? ஏன் போன முறை ஸ்டார் தொகுதியில நின்னீங்களே, அங்க எப்படி ஜெயிச்சீங்க 4000 ஓட்டுல? முதல்ல ஏன் ஓட்டும் அதுல ஒண்ணு. மாணிக்கம் தாகூர் நான் சொல்லிக்கிறேன், ஏன் ஓட்டும் அதுல ஒண்ணு. ஒத்தருவும் உங்ககிட்ட வாங்கல, நீங்கெல்லாம் ஓட்டே கேட்டு எங்க ஏரியாவுக்கு வரல. ஆனா நான் 2 நாளைக்கு முன்னாடி போய் ஓட்டு கேட்டேன். உங்க ஊர்ல இருக்கிற காங்கிரஸ்காரங்கிட்ட கேளுங்க, திருப்பரங்குன்ற தொகுதியில நான் போய் கேட்டேன், போடுங்க, இந்த முறை டஃபா இருக்கும் தேர்தல், நம்மளால ஜெயிக்க வைக்கணும், நம்ம கூட்டணி ஜெயிக்கணும், அப்பதான் ராகுல் காந்தி வருவாரு, அப்பதான் மாற்றம் வரும். இதெல்லாம் நாங்க சொல்லி ஜெயிக்க வச்சோம். உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த மனசாட்சி இல்லைன்னா மாணிக்கம் தாக்கூர், நீங்க உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுக்கிறீங்க, அறிவு வசப்பட்டு நீங்க முடிவு எடுக்கல. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நான் 2 வருஷம் அடுத்து நான் நிக்க மாட்டேன், அதனால நான் உடச்சு விட்டு போவேன். அப்படியா உங்க பேச்சு வெளிப்படுத்துது? அப்படியா? பாருங்களேன்.
இல்லைன்னா எம்பின்னு சில பேர் போட்டுக்கிட்டு இருக்கான், நீங்கள் வந்து எம்பி எங்களை வச்சு தானே ஜெயிச்சிக்கணும். நான் திருப்பி எம்பியை நிற்க போகிறது இல்லை.
நான் விருதுநகர்ல எம்பியே நிக்க போறதில்லை. எதுக்கு?
அடுத்து மாணிக்கம் தாக்கூர் சொல்றாரு, நான் இங்க பாருங்க, எங்களுக்கு தன்மானம் தாங்க முக்கியம். எங்களை வந்து அடிக்கணும்னு சொன்னா நான் வேடிக்கை பார்க்க மாட்டேங்க. எங்களை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம், நாங்க திரும்ப அடிப்போம் அப்படின்றாரு. தப்பே கிடையாது. அடிக்கிறவங்கள திருப்பி அடிக்கிறது தப்பே கிடையாது. ஆனா அடிக்கும் போத தொடங்குனது யாரு? நீங்க தானே. பிரவீன் சக்கரவர்த்தி யாரு? 5 ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லை, தமிழ்நாட்டுல அட்ரஸ் இல்லாத ஒரு ஆளு பிரவீன் சக்கரவர்த்தி. போய் நான் போய் காங்கிரஸ்காரன்ற பேர்ல போய் விஜய சந்திச்சுட்டு வந்துட்டு இங்க பேட்டி மேல பேட்டி கொடுத்து ஒரு குழப்பத்தை உண்டாக்குனானே, அப்பெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தீங்களே. இன்னொன்னு நான் கேக்குறேங்க, அடுத்து நீங்க என்ன பண்ணீங்கன்னா, நீங்க என்ன பண்ணீங்க? நான் வீர தமிழ் மகன், நான் போய் அப்படியே அறுத்தள்ளிடுவேன். டெல்லிக்கு ஒரு கூட்டத்துக்கு போனீங்கன்னா இங்க ஒரு பிரச்சனையை பண்ணி விட்டு போனீங்களே. தொடர்ந்து கூட்டாட்சியில பங்கு கேட்கிறீங்க, தப்பு கிடையாது. ஆனா அதுக்கான சூழல் இது இல்ல, அது தெளிவுபடுத்திட்டாங்க. தெளிவுபடுத்திட்டாங்கன்னா நம்ம ஆல்டர்னேட்டிவ் வேணான்னு பார்க்கணும். உங்களுக்கு இந்த கூட்டணியில இருந்தா எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைங்க, இந்த கூட்டணியில எங்களுக்கு தெளிவா இல்ல, நல்லா இல்ல, சுயமரியாதையா இல்ல அப்படின்னா வெளியே போயிடணும். ஒரு 10 பேரை கூப்பிட்டுட்டு நீங்க வெளியே போய் ஒரு பிரஸ் மீட்டை நடத்துங்கன்னா மொத்தமா அவங்க வெளியே போயிடலாம். எனக்கு நம்ம தன்மானம் முக்கியம்னா நம்ம தான் வெளியே போகணும். அவங்க புடிச்சு தள்ளுனா அசிங்கம், நம்ம தான் வெளியே போயிடணும் சுயமரியாதையோடு. அதை நீங்க செய்யுங்களேன். அதெல்லாம் விட்டுட்டு உட்காந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டே இருந்தா என்ன நியாயம்? அதுல அவர் ஒரு போஸ்ட் வேற போடுறாரு, ஜல்லிக்கட்டு காலை போஸ்ட்டை போட்டு. அதுல என்னவா, காளையை வந்து முன்னாடி அணுகக்கூடாதான், குதிரைகளை பின்னாடி போய் அணுகுனோம்னா உதச்சிருமா, காலை முட்டிருமா, முட்டாள்களை எந்த வகையிலும் அணுக முடியாதான். அப்படிதான் நாங்க உங்களை பாக்குறோம், எந்த வகையிலும் உங்களை அணுக முடியாது. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இவங்க தொடர்ந்து கிட்டத்தட்ட 2 மாசம் 3 மாசமா இவங்க எழுதிட்டு இருக்காரு இந்த அண்ணா பிரவீன் சக்கரவர்த்தி. இந்த கும்பல்லாம் சேர்ந்து 2.5-3 மாசமா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம கூட்டணியில இருக்கோம், பேசக்கூடாதுன்றக்கா அமைதியா அதை கடந்து போனோம். ஒரு கட்டத்துக்கு மேல பேசியாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை இவங்க உருவாக்குறாங்க. அதுதான் அவங்களுடைய பிளானே. பேசினாங்கன்னா இவங்க பேசிட்டாங்க, அதனாலதான் நாங்க இது பண்ணோம். இன்னைக்கு அடிக்க வந்தாங்க, மிதிக்க வந்தாங்க, எங்களை அவமானமா தளபதினு ஒரு மாவட்ட செயலாளர் மதுரையில பேசுறாரு, வடக்கு மாவட்ட செயலாளர் சொல்றாருல. இப்ப இவங்களெல்லாம் பேச வச்சது யாரு? தொடர்ந்து 3 மாசமா முதல்ல பேசிக்கிட்டு இருந்தது யாரு? இவங்க தானே. அப்ப இவங்களுடைய நோக்கம் இவங்களை பேச வைக்கிறது தானே. அதுலயும் போய் திமுக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாருங்க. என்ன, இவர் தளபதி வந்து இப்படி பேசிட்டாரு, மதுரையில இருக்கிற தளபதின்ற ஒரு மாவட்ட செயலாளர் இப்படி பேசிட்டாரு, எங்களை அவமானப்படுத்திட்டாரு, அதனால வந்து எதுக்கு நீங்க அவமானப்படுத்தினதுக்கு யாராவது வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? உங்க மாநில தலைவரை கூப்பிட்டு உங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு யாராவது கேட்டாங்களா? கடந்து தானே போனாங்க, 100 தடவை கடந்து போனாங்கல்ல, 100 தடவை நீங்க விடலை இல்ல. இது என்ன மாதிரியான நியாயம் சொல்லுங்கண்ணே? இது என்ன மாதிரியான நியாயம்னு? ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ராகுல் காந்தியை கொண்டு போய் தெருவுல நிக்க வச்சது நீங்க தானே. தமிழ்நாட்டுல நீங்க உங்க கற்பனையை வச்சுக்கிட்டு நாங்க அப்படியே ஆட்சியை பிடிச்சிருவோம் பூச்சியை பிடிச்சிருவோம்லாம் இருக்கட்டும்னே. முதல்ல ராகுல் காந்திக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க. அந்த மனுஷன் தனியா தெருவுல நிக்கிறாரு, கூட ஒத்த ஆள் கிடையாது, இவங்க பூரா நாடகத்தை போட்டுட்டு உட்காந்துருக்குங்க. நேத்து போய் பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, நீங்க காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்றதெல்லாம் பழைய கணக்கு, அது ஒரு கற்பனை. காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்க கற்பனைனா எதுக்காக 2023 கொடுக்கணும்?
எதுக்காக மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்கணும்? ஓட்டு போடுறாங்க போடல, அடுத்த கட்ட நடவடிக்கையா தமிழ் சமூகத்தை உயர்த்தி பிடிக்கணும்னு ஒரு ஐடியா பண்றாங்க. வெறும் ஓட்டுக்காக இருந்தா எதுக்காக பிள்ளைங்களுக்கு ஸ்பெஷலா ட்ரைனிங் கொடுத்து பல்வேறு துறைகளை அவங்களை கொண்டு போய் நிப்பாட்டணும்? வெறும் ஓட்டுக்காகனா? வெறும் ஓட்டுக்காக அப்படின்னு இருந்தா எதுக்காக இலவச பஸ் விடணும்? கடைசி காலத்துல ஆளுக்கு 10,000 கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்ல. ஓட்டு வந்தா வரட்டும் போகட்டும்னு. ஒரு மாற்றத்தை செய்கிற ஒரு கூட்டத்தை கேவலப்படுத்தி பார்ப்பன திமிரோடு பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு வேலை. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சுயமரியாதையோடு congress இருக்கணும்னா நீங்களே வெளியே போறதா உங்களுக்கு சுயமரியாதை. ஒருவேளை திமுக பத்தி விட்டுச்சுன்னா அது உங்களுக்கு அவமரியாதை. அதனால வெளியேறிடுங்க. வேற ஒரு மாற்று கட்சியை கூட்டு வரதோ, லெட்டர் பேடு கட்சி வச்சிருப்பாங்கல்ல, லெட்டர் பேடு கட்சி ஜெயிக்கவே ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க இந்த சமூகத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கட்சிக்கு 4 சீட்டை கொடுத்து அவங்கள ஜெயிக்க வச்சு, அவங்கள களத்துல நிக்க வச்சு, அவங்கள உயர்த்தி பிடிச்சு தமிழ்நாட்டுல மாற்றத்தை செஞ்சுக்கலாம். உங்களால ஒண்ணும் முடியலன்னா கிளம்புங்கண்ணா. வேஸ்ட் லக்கேஜா தான் நீங்க இருக்கீங்க. எங்களை அப்படி பேச வச்சதே நீங்க தானா. நான் தெளிவா சொல்றேன், எங்களை பேச வச்சதே நீங்க தான். இந்த சூழலை கூட புரிஞ்சுக்காம எப்ஸ்டீன் ஃபைலையும் ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ணியும் இந்த மாசம் மட்டும் 5-6 வீடியோ போட்டேன். நீங்க உங்க சுயநலத்துக்காக, உங்க லாபத்துக்காக, பதவி வெறிக்காக பேசிட்டு இருக்கீங்க. அப்படித்தான் போவேணா போங்க.